எனக்கு அருமையானவர்களே, இந்த மே மாதம் ஜூன் மாதம் பெதஸ்தா ஜெப மையத்திற்கு வாருங்கள். கோவையில் காருண்யா நகரில் இந்த ஜெப மையம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதிலும் இருந்து ஜனங்கள் இதுவரைக்கும் வந்து ஆண்டவருடைய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் அவர்களுடைய சொந்த வாழ்விலும் குடும்பத்திலும் வியாபாரத்திலும் இன்னும் அவர்களுடைய சேவைகளிலும் அனுபவித்திருக்கிறார்கள். ஆம், அந்த இடத்திலே அருமையான ஜெப மண்டபங்கள் இருக்கிறது, தியான மண்டபம் இருக்கிறது, இன்னும் பெதஸ்தா குளம் இருக்கிறது, இன்னும் சிலுவை காட்சிகள் அடங்கிய அருமையான தியான ஸ்தலங்கள் இருக்கிறது. இன்னும் அங்கு வேத ஆராய்ச்சியும் ஜெபமும் அற்புதங்களின் ஆசீர்வாத ஜெபமும் அங்கே இருக்கிறது. அதோடு கூட பிள்ளைகள் விளையாடுவதற்கு இடம், அருமையான உணவு வசதிகள், இன்னும் தங்குமிடம், அருமையான guest house, air condition rooms, இன்னும் டார்மெட்ரிஸ் அங்கே இருக்கிறது. சமைத்து சாப்பிடவும் இடம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லாரும் வாருங்கள், பாக்கியம் பெறுங்கள், ஆண்டவரோடு உறவாடுங்கள். அருமையான இயற்கை சூழலும் அருமையான குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலையும் அங்கே இருக்கிறது. வந்து பாக்கியம் பெறுங்கள். காருண்யா பல்கலைக்கழகத்தையும் காருண்யா ஸ்கூல்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். அங்கிருக்கும் தொழில்நுட்பங்களையும் நீங்கள் கண்டு களிக்கலாம். அருமையான இயற்கை சூழலில் இன்பமாயிருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், பாக்கியம் பெறுங்கள், பெதஸ்தாவிற்கு வாருங்கள்.
கோயம்புத்தூர் காருண்யா நகரில் உள்ள பெதஸ்தா ஜெப மையத்திற்கு நீங்கள் குடும்பமாக, நண்பர்களாக மற்றும் குழுவாக வந்து தங்குவதற்கு அனைத்து வசதிகளும் இங்கு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் வருகையை உறுதிப்படுத்தவும் மற்றும் நீங்கள் தங்கும் வசதி போன்ற மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 ஆறு ஒன்று நான்கு ஐந்து எட்டு பூஜ்ஜியம், ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு ஆறு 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 பூஜ்ஜியம் ஒன்று. உடனே திரையில் காணும் எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து காருண்யா நகருக்கு வந்து செல்வதற்கு பேருந்து வசதிகளும் உண்டு.